வணக்கம், என்னுடைய பெயர் ஏ ஆண்டன் Rishon. நான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தருவைகுளத்தில் படிக்கிறேன். டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ப்ராஜெக்டோட தலைப்பு விமான விபத்தை தடுப்போம், மனித உயிர்களை காப்போம். இப்போ ரீசெண்டாக நடந்த அகமதாபாத் ஃப்ளைட் கிராஷில் நிறைய மக்கள் இறந்தாங்க. நம்ம நினைக்கிற மணிக்கு டூ வீலரில் போய் ரெண்டு பேர் இறக்குறது இல்லை, இருநூறு பேர் முந்நூறு பேர் மொத்தமாக இறக்காங்க. அந்த கிராஷ் ஆன இடத்துல உள்ளவங்களும் இறந்துருக்காங்க. இந்த இறந்து போன உடல்களை தேடி போனவங்களும் நிறைய பேர் இறந்துருக்காங்க. எனக்கு இந்த project சொல்யூஷனாக நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு விமானம் வானில பறந்து கொண்டிருக்கும் போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பேசஞ்சர் கண்டெய்னர் மட்டும் தனியாக கலண்டு அதுக்கு மேலே ரெண்டு பேராஷூட் இருக்கும். அது அந்த பேசஞ்சர் கண்டெய்னர் மெதுவாக கீழே இருக்கும். அந்த கண்டெய்னருக்குள்ள மக்களுக்கு ஆக்சிஜன், சீட் பெல்ட் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பேசஞ்சர் கண்டெய்னரை கீழே ஏர் பலூன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஏர் பலூன் வந்து தண்ணியில் இறங்கினாலும் நீரில் இறங்கினாலும் பேசஞ்சர் கண்டெய்னருக்கு எதுவுமே ஆகாது. அதே மாதிரிக்கு அந்த பேசஞ்சர் கண்டெய்னருக்குள்ள லக்கேஜஸ், பேராஷூட் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பிறகு மக்களை நம்ம காப்பாற்றிடலாம். இதான் என் project. என் ப்ராஜெக்டில் சொல்யூஷன் நான் செஞ்சுருக்கிறேன். நன்றி, வணக்கம்.